தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் kamalhaasan அவர்கள் கடந்த மாதம் thug life ஆடியோ லான்ச்சில் பேசிய கருத்து தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. எந்த அளவுக்குனா கர்நாடகாவினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதியே வந்து kamalhaasan அவர்களுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா, எத்தனையோ கோடியை வச்சு இந்த படத்தை எடுத்தீங்க, கர்நாடகாவில் சில கோடிகளாவது எடுத்துட்டு போக மாட்டீங்களா, அந்த அடிப்படையில் மன்னிப்பு கேட்டால் என்ன என்ன ஈகோவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
thug life விழாவிலே வந்து இசை வெளியீட்டு விழாவிலே kamalhaasan பேசுகிற போது நடிகர் ராஜ்குமார் அவர்களுக்கும் கன்னட நடிகர் ராஜ்குமார் அவர்களுக்கும் தனக்குமான உறவு எவ்வளவு அந்யோன்யமானது, அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் வந்து சிவராஜ்குமார் வந்து அதன் தொடர்ச்சியாக இருக்கிறார். நாமெல்லாம் ஒரே குடும்பம், தாய்க்கும் பிள்ளைக்குமான ஒரு உறவு என்று சொல்வதற்காக அந்த குடும்பம் என்கிற உறவை சொல்ல வருகிற போது தமிழில் இருந்துதானே கன்னடம் பிரிந்தது, தாயிடமிருந்து பிரிந்த மகனை போல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு அந்யோன்யத்தை அன்பை காட்டுவதற்காகத்தான் சொன்னாரே தவிர மொழி உணர்ச்சியை தூண்ட வேண்டும் என்கிற வன்மத்தோடு அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து அவர் பேசவே இல்லை. அப்ப அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவரை பார்த்து வந்து நீதிபதிகள் வந்து நீங்கள்லாம் வந்து மொழியியல் ஆய்வாளரா அறிஞரான்னு கேட்டால் அவர்கள் சொன்ன கூற்றைத்தானே அவர் சொல்லுகிறார். இப்போ ஏற்கனவே அரசியல் சாசனத்திலே எழுதப்பட்டதைத்தான் ஒரு நீதியரசர் நீதியரசர் தீர்ப்புல சொல்லுவார். அப்போ நீங்கள் தான் அரசியல் சாசனத்தை எழுதியவரான்னு ஒருத்தர் கேட்கக்கூடாது அவரை பார்த்து, அதற்கு ஒரு கண்ணியம் இருக்குல்ல. அப்போ யாரோ ஒருவர் மருந்து கண்டுபிடிக்கிறாரு, அதைத்தான் வந்து ஒரு மருத்துவர் வந்து நமக்கு பரிந்துரை செய்கிறாரு. உங்களுக்கு இந்த உடல்நிலை சரியில்லைன்னா இந்த மருந்து இது பண்ணுங்க, அந்த மருந்து நீ தான் கண்டுபிடிச்சியான்னு கேட்க முடியுமா டாக்டரை பார்த்து? நீயா கண்டுபிடிச்சா அப்படி கேட்கவே முடியாது. இது என்ன வகையான முறைன்னு தெரியல. கன்னட மொழி வெறியர்கள் ஏற்கனவே வந்து அங்கு வந்து ஒரு ஒரு நீர் பூத்த நெருப்பாக ஏற்கனவே காவிரி நீர் பிரச்சனையில இருந்து மொழி சார்ந்து ஒரு வன்மம் அங்கு ஏற்கனவே இருக்கிறது.
ம்
தமிழர்களை எதிரிகளாக பாவிக்கிற ஒரு அரசியல் அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, மொழி சார்ந்த அரசியல் அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மொழி வெறியர்கள் இதை கையில் எடுப்பதன் மூலமாக ஒரு பிரபலமான திரைப்பட நடிகன் மீது கல்லறிவதன் மூலமாக அந்த கன்னட அமைப்புகளுக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்கும்.
ஆனால் இப்போ இங்கே கேள்வி என்னன்னா, இப்போ மொழியின் அடிப்படையில் அவர் சொன்னது சரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கன்னடர்களுக்கு தங்களோட மொழின்றது மூத்த மொழி, தங்களோட மொழி வந்து பார்த்தீங்கன்னா முதல் மொழி அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னு பொழுது அவர்களுக்கு ஒரு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு தெரியாம kamalhaasan பேசியிருப்பாரா?
இல்லை, அதாவது kamalhaasan தனக்கு தெரிந்ததை பேசுகிறார். kamalhaasan வந்து எல்லாவற்றையுமே தெரிந்து கொண்டு பேசினார்னு யாரும் சொல்ல முடியாது. அவருக்கு அவர் அவருக்கு தெரிந்ததை, அவர் வாசித்ததை, அவர் புரிந்து கொண்டதை அவருக்கு புரிகிற மொழியில் அவர் பேசியிருக்கிறார், அவ்வளோதான்.
ம் ம்
இப்போ உதாரணத்திற்கு உலகத்திலேயே வந்து முதலில் பிறந்த குடி வந்து தொல்குடி வந்து எல்லாவற்றிற்கும் மூத்த குடி தமிழ் குடி என்றெல்லாம் சொல்வார்கள்.
ம்
ஆனால் வந்து மனித குலம் எங்கே தோன்றியது என்று ஆய்வாளர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்கிற போது மனித குலம் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து தான் தோன்றியது. அதனால முதல் மனிதன் வந்து இந்த வேதங்களின் கூற்றுப்படி ஆதம் தான் முதல் மனிதன். அவர் வந்து நம்ம வந்து ஆதம் பா பாலம் தான் வந்து சேது பாலம் என்றெல்லாம் பல கருத்துக்களை சொல்வார்கள். ஆனால் அறிவியலுடைய கூற்றுப்படி வந்து என்னன்னா ஆப்பிரிக்காவில் தான் முதல் மனிதன் வந்து தோன்றினான். அவனுடைய ஜீனும் இந்த பக்கம் வந்து கம்பம் தேனி பக்கம் இருக்கிற ஜீனும் ஒன்றா இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ரெண்டு வந்து ஒன்றா வந்து ஒரே ஒத்து வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஆப்பிரிக்காக்காரன் மேலே வந்து வழக்கு போடுறதா, எப்படி வந்து நீங்கள் தான் மொதல் ஆளுங்கன்னு எப்படா சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறதா? இது வந்து இந்த கோவிலில் பரிவட்டம் கட்டுறதுக்கெல்லாம் தகராறு பண்ணுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு போக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து போக்கை வந்து ஊக்கப்படுத்துகிற விதமாக ஒரு நீதிமன்றம் ஒத்து ஊதுவதற்கான ஒரு இடமாக மாறிவிடக்கூடாது. நீதியரசர்கள் வந்து இந்த மொழி உணர்ச்சி சார்ந்தவர்களை வந்து நீ வந்து தமிழ்ல இருந்து கன்னடம் பிறக்கவில்லை என்பதற்கான சான்றுகளை கொண்டு வந்து கொடுன்னு கேட்கலாம். அந்த சான்றுகளை கொடு அப்படின்னு கேட்கலாம். இப்ப இதுல போராடுகிறவர்கள் யாராவது, நான் என்ன கேட்கிறேன்னா, கமலஹாசன் வந்து மொழியியல் அறிஞர் இல்லைங்கிறது உண்மைதான், வரலாற்று ஆய்வாளர் இல்லைங்கிறது உண்மைதான். கன்னடத்துல போராடுகிறார்களே, அதுக்கு அவங்கெல்லாம் மொழியியல் ஆய்வு ஆய்வறிஞர்களா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர்கள் வரலாற்று ஆய்வறிஞர்களா? அவர்களாம் வரலாற்று ஆய்வு நடத்தி விட்டு தான் வர்றாங்களா? அது மொழி உணர்ச்சியை வந்து அந்த நெருப்பை மூட்டி குளிர் காய்வதற்கான ஒரு அரசியல்ல குளிர் காய்வதற்கான ஆட்கள் தானே அவங்க. இப்போ அவங்கள பார்த்து கேட்பாங்களா நீங்க எல்லாம் மொழியியல் ஆய்வாளர்களா அப்படின்னு? அப்ப இது வந்து பல்கலைக்கழகங்களுக்குள்ள நடக்க வேண்டிய விவாதமே தவிர இது ரோட்ல வந்து தீய வச்சு எரிக்கிறவங்களுக்கான விவாதம் அல்ல.
அதான் இங்க ஒரு கேள்வி சார். இப்போ கமல்ஹாசன் அவர்கள் எந்த விஷயம் பேசினாலும் ஒரு யோசிச்சு தான் பேசுவார், அதுக்கான பின்விளைவுகள் என்ன நடக்கும்னு யோசிச்சு தான் பேசுவார். இப்போ ஏற்கனவே கர்நாடகாவில் இப்படி ஒரு நிலைமை இருக்குன்றதை நீங்க சொல்லியிருந்தீங்க, அதுக்கு கண்டிப்பா கமல்ஹாசன் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப இப்படி ஒரு வார்த்தையை சொல்றதன் மூலமாக இப்படி ஒரு எதிர்வினை வரும்ன்றதை கமல்ஹாசன் புரிஞ்சிக்காம இதை பேசியிருப்பாரா?
இல்லை, ஒரு தனிப்பட்ட அன்பு பாராட்டுகிற விஷயத்துல வந்து இது அரசியலாக்கப்படும்ங்கிறத அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவர் காவிரி நீர் பிரச்சனை சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டம் நடக்கிறது, உண்ணாவிரதம் இருக்கிறது, அறப்போராட்டம் நடக்கிறது, அங்கே போய் பேசினார்னா இது எதிர்விளைவை உண்டாக்காதா அப்படின்னு சிந்தித்து விட்டு பேசலாம். சிவராஜ்குமார் வந்து என் தம்பி, என் கூட பிறந்தவன், என்னுடைய சகோதரனை போன்றவன் அப்படின்னு பேசுறதுக்கு வந்து ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை ஏற்படுமோ, என்ன விளைவு ஏற்படுமோ அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசிச்சுட்டு பேசணும். நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவருக்கு பேசியதற்கு ஏதாவது உள்நோக்கம் இருந்தால் பரவாயில்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி பேசியதன் மூலமாக மன்னிப்பு கேளுங்கள் என்று கட்டாயப்படுத்துவதன் மூலமாக, வலியுறுத்துவதன் மூலமாக பொருளாதார நட்டம் இதற்குள்ள ஒளிந்திருக்கிறது. பகுத்தறிவு சிந்தனை இருக்கக்கூடிய, திராவிட இயக்க சிந்தனை இருக்கக்கூடிய நடிகர் சத்யராஜ் வந்து பாகுபலி பிரச்சனை வருகிற போது மன்னிப்பு கேட்டார். ஏன் மன்னிப்பு கேட்டாரு? என்னை நம்பி தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்கிறாரு, அப்படி பணம் போட்டிருக்கிற தயாரிப்பாளருக்கு வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிற வைராக்கியத்தின் வழியாக நட்டத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னு சத்யராஜ் சொன்னார்ல. ஆனால் சத்யராஜ் வந்து ஒரு இயக்க ஆதரவாளரை தவிர இயக்கத்தின் தலைவரோ ஒரு வழிகாட்டியோ அல்ல. ஆனால் கமலஹாசன் அப்படி இல்லை. கமலஹாசன் வந்து நீ நம்ம ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் ஒரு கட்சியின் தலைவர்.
அது பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, அலை அலையாக கூட்டம் இருக்கிற கட்சியாங்கிறது அல்ல. அவர் ஒரு அமைப்பின் தலைவர். அவர் இப்போது ராஜ்யசபா உறுப்பினராக வேற பதவி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். அப்போ ஒரு அரசியல் தலைவராக அவர் மன்னிப்பு கேட்பது என்பது அவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். என்ன செய்யாத ஒன்றுக்கு, அதாவது உள்நோக்கம் கற்பிக்க கற்பிக்கப்படுகிறதே தவிர அவருக்கு உள்நோக்கம் இல்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேளுங்கள்னு கேட்கறது இருக்குல்ல, அது அவருக்கு சங்கடத்தை விளைவிப்பது. ஆனால் இதில் என்னன்னா, இந்த படத்தினுடைய ஒன் ஆஃப் the பார்ட்னராக ஒரு தயாரிப்பாளராக இருக்கார். இது மெட்ராஸ் டாக்கீஸும் ராஜ்கமல் இன்டர்நேஷனலும் இணைந்து தயாரிக்கிற படம் அந்த thug life.
ம்
அப்போ அவருக்கு வந்து கர்நாடகத்திலே இந்த படம் திரையிடப்படவில்லை என்றால் நிச்சயமாக பொருளாதார நட்டம் இருக்கிறது. பன்னிரெண்டு கோடியிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் இழப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க.
ஆனால் அதை ஒத்தி வைக்கிறதுக்கான பிளானும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா?
இல்லை, சினிமாவை பொறுத்தவரையில் ஒத்தி வைப்பது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. இந்த நெருப்பு அணையட்டும், இந்த பரபரப்பு ஓயட்டும் அப்படிங்கிறது ஒன்று. சினிமாவை பொறுத்தவரையில் ஒத்தி வச்சுட்டாங்கன்னா அது வேற வேற மீடியாவில் வர ஆரம்பிச்சிடும்.
ஓ
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னா, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற ஒரு படம் வந்து திங்கக்கிழமை வந்து பேக்கப் ஆயிடுது. படம் பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் கூட போயிடுது திரையரங்கங்களில். அப்போ இது என்னவா ரிசல்ட்டாக மாறும்? இது வந்து ஒரு சீசன் வியாபாரம். நீங்கள் தீபாவளிக்கு தான் பட்டாசு வைக்க முடியும், பொங்கலுக்கு தான் கரும்பு வைக்க முடியும். அது மாதிரி தான் சினிமாவும். சினிமாங்கிறது அந்த ரிலீஸ் ஆகிற சில தினங்களுக்கு மட்டும்தான் அது கொண்டாட்டம்.
ம்
அப்புறம் அது இயல்பு வாழ்க்கைக்குள்ளே போயிடும். நீங்கள் திங்கக்கிழமைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து புக்கிங் கம்மியாயிரும். பகலில் வேணால் தேட்டரில் சீட்டு காலியாக கிடக்கும். அப்போ ஒரு வாரம் கழிச்சுங்கிறப்ப சின்ன பசங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சோசியல் மீடியாவில் வந்து வேறு வேறு காப்பி பண்ணி பார்க்குறாங்க. டெலிகிராமில் படம் அனுப்பவான்னு கேட்குறாங்க நம்மகிட்ட பார்த்து நிறைய பேர். அப்போ அந்த படத்தினுடைய மதிப்பு என்னாகும்னு நமக்கு சொல்ல முடியாது. ஒரு வாரம்ங்கிறது இந்த பிரச்சனையை நீர்த்து போக செய்வது மட்டுமல்ல, அவருடைய தக்லைஃபின் வியாபாரமும் நீர்த்து போயிடும்.
ஓ
அந்த அபாயமும் அதில் இருக்குது. இதில் வந்து கமலஹாசனுக்கு வந்து வருமானத்தை இழந்து தன்மானத்தை வந்து நிலைநிறுத்துவதா அல்லது வந்து தன்மானம் பார்க்காமல் வருமானத்தை காப்பாற்றிக் கொள்வதா என்கிற மிகப்பெரிய கத்தி மேல் நடக்கிறது மாதிரி ஒரு விஷயம்தான் இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய சங்கடத்தை விளைவிக்கும்.
இல்லை இப்போ நீ இல்லை இன்னும் நீதிமன்றமும் கேட்டிருக்காங்க, கமல்ஹாசனுக்கு என்ன ஈகோ அப்படின்னு கேட்டப்ப கமல் தரப்புல இருந்து அவருக்கு எந்த ஈகோவும் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த விவகாரத்துல கமல்ஹாசன் அவர்கள் ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
தமிழ்நாட்டு உணர்வுகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுவதனாலேயே ஒரு தமிழ் இசை கிடையாது, இந்தி இசை என்று பல பேர் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவர் தமிழ் மொழியை அவர் ஒரு மூத்த தமிழ் அறிஞரின் மகளாக பிறந்தவர். குமரி அனந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த தமிழ் அறிஞரின் மகள். அவர் ஒருவேளை அரசியல் துறைக்கு வராமல் இருந்தால் கூட ஒரு தமிழ் பேராசிரியராகத்தான் அவர் இருந்திருப்பார். அப்படிப்பட்ட தமிழ் அறிஞருக்கு மகளாக பிறந்துவிட்டு கன்னடம் எங்கே பிறந்தது என்ற கேள்விக்காக கைகட்டி மன்னிப்பு கேட்கிற சாவர்கர் பரம்பரையிலிருந்து வந்த அரசியல் கட்சிங்கிறதுனால அவர்களுக்கு அன்றாட நடவடிக்கை மன்னிப்பு கேட்பது என்பது தினசரி நடவடிக்கை. நீங்கள் எச் ராஜால இருந்து பல பேர் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதனால எச் ராஜா மாதிரி கமலஹாசன் நடந்து கொள்ள வேண்டும்னு ஆசைப்படுகிறாரான்னு தெரியல.
இல்லை இந்த பிரச்சனையை பெருசாக்க வேணான்ற ஒரு அக்கறையா நம்ம பார்க்கக்கூடாதா?
அப்படி சொல்லவே இல்லையே.
அப்படி அப்படி சொல்ல வேண்டி இருந்துச்சுன்னா அவங்க யாருக்கு அட்வைஸ் சொல்லணும்? இது இந்த இந்த போராட்டத்தை கைவிட வேணும், அவர் பேசியதில் என்ன தவறு இருக்க முடியும்னு அவங்க கேட்கல. அப்ப இந்திக்கு ஆதரவாக மட்டுமல்ல, இப்ப நான் கேட்கிறேன், சமஸ்கிருதத்திலே இருந்துதான் எல்லா மொழிகளும் பிறந்தது அப்படின்னு அமித்ஷா பேசினார், அதுக்கு ஆதாரம் இருக்கிறதா? அப்ப அதை கருத்தை கருத்தால் எதிர்கொண்டோமா, இல்லை கலவரக்காரர்கள் மாதிரி நம்ம வந்து மொத்தமாக கிளம்பணுமா? அப்ப நம்மளாம் என்ன கமலாலயத்துக்கு போய் முற்றுகை போராட்டத்தை நடத்தணுமா? சமஸ்கிருதத்திலிருந்து தான் எல்லா மொழிகளும் இந்திய மொழிகள் பிறந்தது, அமித்ஷா சொன்னார், நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு தமிழர்கள் யாராவது போராட்டம் நடத்தணுமா? அப்படி இல்லையே. கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம். மூடர்களாக இருந்தால், அதாவது ஒரு புத்தரினுடைய ஒரு ஜென் கதை இருக்கிறது, அதில் வந்து என்ன சொல்லுவார்னா, ஒரு பார்வையற்றவனுக்கும் கண்ணு தெரிஞ்சவனுக்கும் கண்ணு தெரியாதவனுக்கும் சண்டை நடக்குது. கண்ணு தெரியாதவன் சொல்கிறான், இந்த உலகத்தில் வெளிச்சமே கிடையாது, சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, சுடர்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது, லைட்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்கான். கண்ணு தெரியாதவன். கண்ணு தெரிஞ்சவன் சொல்கிறான் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படிங்கிறான். எல்லாமே இருக்குன்னா அதை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டு அப்படிங்கிறான். உனக்கு தான் கண்ணு தெரியாது, நான் எப்படி காட்ட முடியும்? அப்பதான் புத்தர் சொன்னார், அந்த வழியாக சென்ற புத்தர் சொன்னார், இவனிடத்தில் விவாதம் செய்யாதீர்கள், இவனுக்கு கண் சிகிச்சை செய்யுங்கள், அவனே அதை அறிந்து கொள்வான்னு புத்தர் சொன்னார்னு ஒரு ஒரு ஜென் கதை உண்டு. அதனால இந்த அறிவற்ற மூடர்களுக்கு இந்த ஆய்வு அறிக்கைகளை திராவிட மொழி குடும்பத்திலே இருந்துதான் வந்து தெலுங்கு பிறந்தது, கன்னடம் பிறந்தது. ஒண்ணுமில்ல, த கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கிற பினராயி விஜயன் என்ன சொன்னாரு? தமிழில் இருந்துதான் மலையாளம் பிறந்ததுன்னு சொன்னாரு. அங்க என்ன கேரளாக்காரங்க எல்லாம் போராடினாங்களா? மலையாளிகள் போராடினார்களா? தமிழிலே இருந்து சமஸ்கிருதம் கலந்ததுனால மலையாளம் பிறந்தது என்பது எங்களுக்கு தாய்மொழி வந்து மலையாளத்துக்கு தாய்மொழி தமிழ் தான் பினராயி விஜயன் பேசினாரு. ரகசியமா எங்கேயும் பேசல, கூட்டத்தில் தான் பேசினாரு. அது எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள்ல.
ஆனால் இந்த விவகாரத்தில் பார்க்கும்போது கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் வந்து அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். இல்லை இன்னொரு விமர்சனம் என்ன வருதுன்னா, ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது சம்பந்தமா பேசலை, ஏன் கமலுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்ற ஒரு விமர்சனம் பார்வை வருது. அதை நம்ம மறுக்க முடியுமா?
இல்லை, இதை வந்து இரண்டு பக்கமும் கொழுந்து விட்டு எரிய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுடைய விருப்பமாக இருக்கலாம். கன்னட வெறியர்கள் வந்து ஒரு தீவெட்டி தடியர்கள் மாதிரி கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு மொழி போராட்டத்தில். நம்மளும் அதே மாதிரி கிளம்பணும்னு சொல்றது இருக்கு இல்லையா? மாநிலங்களுக்குள் மோதிக்கொள்ளுகிற ஒரு போக்கை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு நீங்க கேட்கிற கேள்வி வந்து பொருத்தமாக இருக்கும். இவர் வந்து அப்படி அல்ல, எல்லா மாநிலங்களினுடைய உரிமைக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் பேசக்கூடிய ஒரு முதலமைச்சர். எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அரசியல் ரீதியாக மாநிலங்களுக்கான உரிமை பாதிக்கப்படுகிறது, ஒன்றிய அரசாங்கம் அதிகாரத்தை குவித்து வைத்துக் கொண்டு இருக்கிறது, அதிலிருந்து நாம் மீட்க வேண்டும் என்று பேசுகிற ஒரு முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு எதிராக ஆட்களை தூண்டி விடுகிற கீழ்த்தரமான அரசியலை அவர் செய்யலை. அது
இல்லை தூண்டி விட வேண்டாம். ஆனால் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவாகவோ இல்லைன்னா சித்தராமையா அவர்கிட்டயே பேசி இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்வு காண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாமேன்றது தான் கேட்குறாங்க.
இல்லை, அது நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை நியாயமானது. அது அந்த அளவிற்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக அவரிடத்துல யாரும் இதை கொண்டு சென்றார்களா?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி ஒருவேளை வந்து நீங்கள் தான் தீர்க்க வேண்டும், நீங்கள் பேசினால் இந்த பிரச்சனை வந்து தீர்ந்து விடும் என்று யாராவது சொன்னால், இப்போ போகிற வழியில் வந்து தட்டியை வச்சு மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப அவர் போய் சோசியல் மீடியாவில் வந்துச்சுன்னு சொன்னோடனே அந்த ஆய்வை போய் நேரடியாக அந்த இதை போய் பார்த்தார் இல்லையா, மதுரை மாநாட்டுக்கு பொதுக்குழுவுக்கு போகிற போது. அது மாதிரி நீங்கள் வந்து அவருடைய கவனத்திற்கு வந்து இது நீங்கள் தலையிட்டால் தான் இது தீர்வு வரும்னு யாராவது சொன்னால் நிச்சயமாக அதை செய்வார். அதற்கான சூழ்நிலை இது வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறது. இது தீர்ந்து விடும், சில நாட்களுக்குள்ளே தீர்ந்துடும். இந்த படம் ரிலீஸுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறதுங்கிற அடிப்படையில் அதற்குள்ளே இந்த தற்காலிகமாக தோன்றுகிற இந்த விஷயங்கள் தானாகவே தீர்ந்து விடும் கூட நம்பலாம்.
இல்ல அதே மாதிரி இப்போ இந்த விவகாரம் வந்து அரசியல் ரீதியா ஒரு பக்கம், ஆனா திரைத்துறையில குறிப்பா இப்போ கர்நாடகாவோட திரைத்துறை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் கமல்ஹாசனுடைய நீண்ட நாள் நண்பர், அவர் ஆதரவு தெரிவிக்கல, விஜய் அவர்களும் ஆதரவு தெரிவிக்கல. ஏன் வந்து தமிழ்நாட்டினுடைய திரைத்துறை ஒன்றாக சேர்ந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார்.
இல்லை, க ரஜினிகாந்த் அவர்களுக்கு பெங்களூரில் நிறையா சொத்து இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவர் சொத்துக்களை எல்லாம் அவர் வந்து பாதுகாக்கிறதுக்கு தீ வச்சுட்டாங்க, கலவரம் பண்ணிட்டாங்க, கும்பல் வன்முறையில் ஈடுபட்டாங்க, கோஷம் போட்டாங்கன்னா அது அவர் திரும்பி போக வேண்டிய இடமாக ரஜினிகாந்துக்கு அது இருக்குது, பெங்களூர் இருக்குது. மற்ற நடிகர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வந்து விஜய் போன்றவர்கள் வந்து பொது பிரச்சனைகளை கருத்து சொல்வதற்கே எல்லா பிரச்சனைக்குமே ஒரு வாரம் கழிச்சு தான் கருத்து சொல்கிற வழக்கம் உடையவராக இருக்கிறார். எல்லாருக்குமே இணையதளத்தின் வழியாக இல்லை, அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டார்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் அவருடைய அரசியல் என்னவாக இருக்குன்னா புறாக்காலில் கட்டி தூது விட்டது மாதிரி தான் அவர் எல்லாத்துலேயுமே தாமதமாக தான் ரியாக்ட் பண்ணுறார்.
இல்ல அரசியல் கட்சியும் அவர் தொடங்கிட்டாருன்னும் போது அவருக்கும் அந்த
அவர் ரியாக்டே பண்ணாமல் இருக்கணும் தான் அரசியல் நினைக்கிறார். தன்னுடைய கொள்கை வழிகாட்டி பெரியார் அப்படின்னு சொன்னார். பெரியாரை குறித்து அவதூறாக ஒருவன் தெரு தெருவாக பேசி திரிந்தான் என்று வருகிற போது நம்ம துவாரங்களையும் அடைத்து கொண்டது மாதிரி தானே விஜய் இருந்தார். விஜய் என்ன ரியாக்ட் பண்ணாரா? பெரியார் எங்கள் கொள்கை தலைவர், எப்படி அவரை பற்றி பேசலான்னு கேட்டாரா? கேட்க மாட்டார்.
ஆனா மற்ற திரைத்துறை சொல்றேன் சார், ஏன்னா இப்போ சமீபத்தில் ஆர் கே செல்வமணி அவர்களோடு பேசும்போது சினிமாவையும் அரசியலையும் நீங்க தனித்தனியா வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு பொழுது தமிழ் திரையுலகில் ஒரு ஒற்றுமை இல்லைன்றது தெரியுதா இதுல இருந்து?
இல்லை, எல்லாருமே வந்து கோடிக்கணக்கில் வெற்றி பெற்றவர்கள் மட்டும்தான் திரைத்துறை சார்ந்தவர்கள்ங்கிற கணக்கு வருது. எல்லாருமே கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறாங்க. வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே கணக்கில் காட்ட முடியாத சொத்துக்களை வைத்திருக்கிறாங்க, பணம் புழங்குறாங்க. அவர்கள் எல்லாவற்றிலையுமே லாப நட்ட கணக்கு பார்க்காம வெளியே வர மாட்டாங்க. ஒளிப்பதிவு திருத்த சட்டம் என்ற ஒரு கருப்பு சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிறது. இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே திரையிடப்பட்ட படத்தை கூட ஆட்சேபனை கருத்தை யாராவது சொன்னால் ரீசென்சார் பண்ணலாம், மறு தணிக்கை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பராசக்தி படம் இருக்கிறது, அதில் வந்து அம்பாள் என்றைக்கடா பேசினால் முட்டாளேன்னு கலைஞர் வசனம் எழுதியிருக்கிறாரு, அது வந்து மத உணர்வை புண்படுத்துகிறதுன்னு இப்போ ஒருத்தன் கொடுத்தான்னா அதை ரீசென்சார் பண்ணி மறுபடியும் அதை வெளியிடணும்னு சொல்கிறதுக்கு கூட அதுக்கு வந்து ஒரு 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 சர்வாதிகாரமான ஒரு சட்டம் அது. படைப்புரிமையின் மீது கை வைக்கிற சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து சூர்யா போன்றவர்கள் ஒரு சிலர் தான் கருத்து தெரிவிச்சாங்க, பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் மட்டும்தான் கருத்து தெரிவிச்சாங்க. மற்ற யாருமே கருத்து தெரிவிக்கல. ஒளிப்பதிவு திருத்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு மொத்தமாகவே ஒரு நான்கு ஐந்து பேர் தான் பேசினாங்க.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான நிலைமையும் இங்கே ஏற்கனவே இருக்கிறது. அவர்கள் எதற்குமே வந்து வெளியில் வரமாட்டாங்க. அதான் உண்மை.
இல்லை, ஏன் கேட்குறேன் சார், இப்போ தமிழ்நாட்டினுடைய மார்க்கெட் வந்து கர்நாடகாவில் இருக்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் கர்நாடகாவினுடைய மார்க்கெட் தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசாக இருக்கும் பொழுது அவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நான் வந்து thug life படத்தை வந்து தடை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிற போது ஏன் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லையே, இல்லை, தமிழ்நாட்டிலே இருக்கிறவர்களுடைய, அதாவது தமிழ்நாட்டிலே ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களை வந்து அங்கே பார்க்குறாங்க அதிகமாக, கன்னட படங்களை வந்து இங்கே அதிகமாக பார்க்குறாங்கலாம் சொல்ல முடியாது.
ம் இல்லை, இப்போ கேஜிஎஃப் மாதிரியான படங்கள் எல்லாமே பெரிய வெற்றி பெற்றது இல்லை, காந்தாரா மாதிரியான படங்கள்லாம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சில மாற்றம் தான்.
ஆமாம்.
பெரும்பகுதியாக அப்படி படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து கன்னட படங்கள் வந்து இங்கே வந்து ஓடுறது கிடையாது. இன்றைக்கி வந்து திரையரங்கத்திலே தடை செய்து விட்டால் ஒரு படம் தீர்ந்து விடும், ஓய்ந்து விடும்னு சொல்கிற காலம் அது கிடையாது. தோற்று போய்விடும் சொல்கிற காலம் கிடையாது. இப்போ சினிமா பார்ப்பதற்கு திரையரங்கம் மட்டுமே வாய்ப்புன்னு சொல்ல முடியாது. ஓடிடி தளங்கள், ஜெய்பீம் போன்ற படங்கள்லாம் திரையரங்கத்துக்கு வராமல் ஓடிடி தளத்தில் தான் அவ்வளவு கோடிக்கணக்கான பார்வையாளர்களை சந்தித்தது. அதனால் படம் பார்ப்பதற்கான வாய்ப்பு என்பது வெறும் திரையரங்கம் என்கிற இடத்தை தாண்டி போயிடுச்சு. கோவிட் வந்ததுக்கு பின்பு பெரிய மாற்றம் வந்து அதில் நிகழ்ந்துருச்சு. அதனால் இவர்கள் ஒருவேளை வந்து கர்நாடகத்திலே வந்து திரையிட மறுத்தார்கள்னு சொன்னாலும் அதனுடைய வெற்றியை தடுக்க முடியாது.
ம்
அந்த படத்தை வந்து வேறு வடிவத்தில் பார்ப்பாங்க. விஸ்வரூபம் தடை செய்யப்பட்டதுனாலேயே அந்த படம் வெற்றி பெற்றுச்சுன்னு ஒரு விமர்சனம் இருக்கிறது.
ம்
ஒருவேளை யாரும் எதிர்க்காமல் போயிருந்தால் அந்த படம் ஓடி இருக்காது. ஹேரா மாதிரி போய் குப்புறப்படுத்திருக்கோம், வசூல் ரீதியாக வணிக ரீதியாக அந்த படம் வெற்றி பெற்றிருக்காதுங்கிற விமர்சனமும் அதில் இருக்கிறது.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், இப்போ இந்த படம் thug life படம் வந்து கர்நாடகாவில் தடை செய்யப்பட்டால் தமிழ்நாட்டிலுமே கன்னட படங்கள் வந்து ஓடாது, ஓடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய தலைவர்கள் கருத்து சொல்றாங்க. இந்த மாதிரி சாத்தியமாக வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்?
இல்லை, இது இரண்டுக்குமே சாத்தியம் ரொம்ப குறைவு.
ஓ ஓ தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் தடை செய்யறது சாத்தியம் இல்லையா?
ஏன்னா திரைப்பட இல்லை, அங்கு வந்து தடை செய்வதற்கான சாத்தியம் இல்லை. அது எப்படின்னா, முதல் கட்டமாக வந்து அவங்க வந்து இந்த இதற்கான ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று சொன்னால் கூட ஒரு ஒரு படைப்பை வந்து வெளியிடக்கூடாது என்று சொல்வது வந்து சட்டவிரோதம், கருத்துரிமைக்கு எதிரானது.
ஓ ம்
அதனால் போலீஸ் பாதுகாப்போடு அந்த படத்தை வந்து திரையிடுவதற்கு தான், அனுமதிப்பதற்கு தான் சட்டத்தில் இடம் இருக்கிறது.
ம்
அதனால் நீதிபதி தனிப்பட்ட முறையில் வந்து ஏன் நீங்கள் ஈகோ பார்க்கிறீர்கள்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கலாம். முன்வைத்தாலும் சட்ட ரீதியாக ஒரு கருத்துரிமையை வந்து சென்சார் செய்யப்பட்ட ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிட மாட்டேன் என்று சொல்வது சமூக விரோதிகளுக்கு பொருத்தமாக இருக்கலாம். சட்ட சாசனத்தினுடைய, அதாவது அரசியல் சாசனத்தின்படி தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதிகள் அதை ஒரு நாளும் சொல்ல முடியாது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.